இந்த ராசியில பிறந்தவங்க எந்த ஒரு வேலையும் கஷ்டம்னு சொன்னதே கிடையாதுங்க. முயற்சியாலேயே எல்லா விஷயங்களும் செஞ்சு முடிக்கக்கூடியவங்க தான். குணமும் அப்படிதான், வித்தியாசமானவங்க. நல்ல புத்தி கூர்மைங்கிறது இவங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. தோற்றத்தை பார்த்தாலுமே எல்லாருமே கவர்ந்திழுக்கக்கூடிய தோற்றத்தில் தான் இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி கற்பனை திறன் எடுத்துக்கிட்டா சிறப்பா இருக்கும். பெரும்பாலும் இவங்களுக்கு இந்த கழுத்து, காது, கை, கால்களில் மச்சம் இருக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டுன்னு சொல்லலாங்க. நெருப்பு இல்லைன்னா ஆயுதத்தால் ஏற்பட்டிருந்த அடையாளங்கிறது இவங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது பெரும்பாலும் மீன ராசி அன்பர்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். குரு பகவான் தான் ராசி அதிபதி அமைஞ்சிருக்கிறதால பெரும்பாலும் உங்க வாழ்க்கையில இந்த பணங்கிறது ஒரு பெருசா இல்லை, ஆனா மதிப்பு மரியாதை தான் நீங்க எந்த இடத்துலயுமே எதிர்பார்த்து நிற்கக்கூடியவங்களா இந்த மீன ராசி அன்பர்கள் இருப்பீங்கன்னு சொல்லலாங்க. பணங்கிறது உங்களுக்கு சாதாரண விஷயம்தான். அது இன்னைக்கு வரும் நாளைக்கு போகுங்கிற எண்ணம் உங்களுக்கு எப்பயுமே இருக்கும். ஆனா வாழ்நாள் முழுவதும் நீங்க எதிர்பார்க்கறது மதிப்பு மரியாதை மட்டும்தான் சொல்லலாங்க. அந்த வகையில மீன ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள்ல எந்தெந்த விஷயம் எல்லாமே சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்தெந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், குடும்ப வாழ்க்கை, குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயம், தொழில் வியாபாரம், இது எல்லாமே எப்படி அமைப்போகுது. இதுக்கு முன்னாடி எல்லாமே வருமானம் ஒரு பக்கம் இருந்தா செலவு அதை விட கொஞ்சம் கூடுதலா இருந்திருக்கும். வாழ்க்கையோட தேவை சாதாரணமா எல்லாருக்கும் கிடைக்கிற தேவை கூட உங்களுக்கு கடைசி நேரத்துல தான் கிடைக்கிற மாதிரி இருந்திருக்கும். அதே மாதிரி மற்றவங்களுக்காக பொறுப்பு சொல்லி ஒரு பணமோ காசு பணமோ வாங்கி கொடுத்துருப்பீங்க. அதனால பிரச்சனை தான் நாளுக்கு நாள் அதிகம் இருக்கும், வீண் பழி அதிகமா இருந்திருக்கும். எந்த இடத்துலயும் நம்பிக்கைங்கிறது இருந்திருக்காது. அந்த நிலைமை மாறக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்பட போகுதுன்னு சொல்லலாங்க. சுற்றத்தால ஏற்பட்டிருந்த பாதிப்பு, தொழில் வியாபாரத்துல இருந்த பல தொல்லை, இது எல்லாமே நீங்க கூட வாய்ப்பு தான். ஒரு துணிவு, தன்னம்பிக்கை மட்டும் குறையாம பாத்துக்குங்க. அதுதான் இந்த நேரத்துல உங்களுக்கு குறைவா இருக்குது. தேவையில்லாத பயம், தேவையில்லாத கற்பனை தான் உங்களை ஆட்டி படைக்குதுன்னு சொல்லலாம். அந்த விஷயத்தை மறந்துட்டாலே உங்களுக்கு சிறப்பா இருக்குது. பொதுவா இந்த நேரம் யாரையும் பகச்சுக்கிறது வேண்டாம், யாரோடைய நிலையிலும் கவனம் செலுத்துறது வேண்டாம். ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா தெளிவான மனசோட இந்த நேரம் செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் தான். ஊர் மாற்றம், இடம் மாற்றம் மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய நாட்களில் ஏற்பட போகுது. குடும்பத்திலுமே மங்கள ஓசை கேட்கக்கூடிய நேரமா இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயமும் சிறப்பு தான். இழந்த சொத்துக்களை மறுபடியும் பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் உண்டுன்னு சொல்லலாங்க. இந்த நேரத்துல ஒரு சில விஷயத்துல கவனம் கொடுத்தா போதும், அற்புதமான பலன் தான். அந்த வகையில மீன ராசி என்பது தொடர்ந்து நீங்க எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல தொழில் வியாபாரமா இருக்கட்டும், நீங்க எடுக்கிற முயற்சி பொறுத்து வெற்றி கிடைக்கும்னு சொல்லலாம். வீடு கட்டணும்னு ஆசைப்படுறீங்களா? தாராளமா முயற்சி செய்யலாம். கட்டின வீட்டை சரி செய்யணும்னு ஆசைப்படக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பா இருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இந்த நேரம் சிறப்பு தான். தொழில் வியாபாரமும் நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்பு ஒவ்வொன்றா தான் முடியும் இந்த நேரம். நிறைய பேருக்கு இந்த வாகன பழுது, வாகனத்துல அடிக்கடி செலவு இருந்துகிட்டே இருந்திருக்கும். வாகன பயணத்துல நிறைய கண்டங்களை சந்திச்சிருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாமே அந்த கண்டம் நீங்க கூடிய வாய்ப்பு தான். அதாவது இந்த நேரத்துல உங்களுக்கு வாகன யோகம் சிறப்பு தான். நல்ல சம்பவம் இனி வரக்கூடிய நாட்களில் நடக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்பட போகுது. அது மட்டும் இல்லாம குருவோட அமைப்பு இந்த நேரம் சிறப்பா இருக்கிறதால ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு எந்த விஷயத்துக்கு எல்லாமே சங்கடப்பட்டு நின்னீங்களோ அது ஏதாவது ஒரு வகையில் ஆறுதலான ஒரு விஷயம், ஒரு உதவிங்கிறது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் உங்களுக்கு உண்டுன்னே சொல்லலாங்க. ஒரு பொன்னான காலம்தான். எந்த ஒரு தொழிலாக இருக்கட்டும் வளர்ச்சிங்கிறது சிறப்பாக இருக்குது. கல்யாணம், காது குத்துன்னு நீ அடுத்தடுத்து உங்களுக்கு சுப செலவு கொஞ்சம் உண்டுன்னே சொல்லலாம். அதை நீங்கள் முடிஞ்ச வரைக்குமே சுப செலவாக செஞ்சுக்கிறது நல்லது தான். ஏன்னா இந்த நேரம் ஏழரை சனி காலத்தில் உங்களுக்கு வருமானம் ஒரு பக்கம் இருந்தால் செலவு கொடுக்க தான் செய்யும். நீங்கள் முடிஞ்ச வரைக்குமே அதை சுப செலவாக மாற்றிக்கிங்க. நிறைய பேருக்கு இந்த சொந்த பந்த வகையில் பாருங்க, உங்கள் மனசையும் புரிஞ்சிருக்க மாட்டாங்க, புரிஞ்சுக்கலைனாலும் பரவாயில்ல, கஷ்டப்படுத்திட்டே இருந்திருப்பாங்க. அந்த தன்மை இனியுமே கொஞ்சம் இருக்குது. அதனால சொந்த பந்த வகையில் கொஞ்சம் யாருக்கிட்டையும் நெருக்கம் காட்டுறது வேண்டாம். ஏதாவது சொன்னால் கூட மனசை போட்டு குழப்பிக்க வேண்டாம். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்க பாருங்க. கண்டிப்பாக நல்ல பலன் காத்திருக்கக்கூடிய வாய்ப்பு தான். நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதார நிலை இந்த நேரம் உங்களால் சிறப்பாக கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. இங்கே வியாழக்கிழமையான பக்கத்தில் சிவன் கோவில் இருந்தாலும் சரி, தட்சிணாமூர்த்திக்கு நீங்கள் இந்த நேரம் சிவன் கோவிலுக்கு போங்க. பக்கத்தில் எந்த ஆலயமாக இருந்தாலும் சரி, அங்கே இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு, அதாவது தட்சிணாமூர்த்திக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. இந்த நேரம் உங்கள் மனசுல பயம், எதிர்காலத்தை நினச்சி பயம் மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு வகையில் பயப்பட்டுட்டே இருப்பீங்க. அந்த பயம் நீங்கணும்னா பைரவர் வழிபாட்டை இந்த நேரம் தொடர்ந்து செய்ய பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் தரக்கூடிய அமைப்புங்கிறது இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் தன குடும்பாதிபதி செவ்வாயோட அமைப்பை பொறுத்த வரைக்குமே மீனராசி அன்பர்களுக்கு சிறப்பு தான். கூடவே குருவும் இருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி எல்லாமே கொஞ்சம் நிறைய விஷயங்களை பாதிப்பு சந்திச்சவங்களுக்கு எதையும் தாங்கக்கூடிய வலிமை கிடைக்கும். எந்த கஷ்டத்துல இருந்து வெளியே வந்துடலாங்கிற ஒரு எண்ணம், ஒரு தெளிவு பிறக்கும். அதனால பெருசா உங்களுக்கு இந்த நேரம் கஷ்டம் இல்லை. சகோதர உறவு வகையிலுமே இந்த நேரம் சிறப்பா இருக்குது. இதுக்கு முன்னாடி சகோதர உறவு வகையில கொஞ்சம் பாதிப்புங்கிறது இருந்திருக்கும். பேச்சுவார்த்தை நிறைய பேருக்கு பேச்சுவார்த்தை இல்லாம இருந்திருக்கும். சகோதர சகோதரிகள் எல்லாமே இருக்கிறாங்களா இல்லையாங்கிற அளவுக்கு ஒரு நிலைமைங்கிறது கொஞ்சம் மோசமா இருந்திருக்கும். அதாவது அவங்களுடைய எந்த உறவும் இல்லாத சூழ்நிலையில பெரும்பாலும் மீனராசி என்பவர்கள் இருந்திருப்பீங்க. இனி உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. ஏன்னா சகோதர உறவு வகையில சுப நிகழ்ச்சி நடக்கக்கூடிய நேரம், நீங்க கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு, மனஸ்தாபம் நீங்கக்கூடிய வாய்ப்பு சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி கடன் சுமை குறையுங்க. ஊர் மாற்றம் இது மாதிரியான விஷயம் நடக்கும். அதாவது ஊர் மாற்றம், இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெரும்பாலும் வருமானம் ஒரு பக்கம் இருக்கும், செலவும் கொஞ்சம் இருந்துகிட்டே இருக்கும், சேமிக்கிறதுக்கு வழி இருக்காது. ஓய்வு தூக்கம் தாங்க உங்களுக்கு இந்த நேரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். சமீப காலமாகவே ஏதாவது ஒரு விஷயத்துல டென்ஷன் ஆகிட்டே இருக்கிறீங்க, சரியா தூங்குறதில்ல, ஆரோக்கிய விஷயத்துலையும் கவனம் செலுத்துறதில்ல. அதனாலேயே இந்த நேரம் கொஞ்சம் உங்களுக்கு பாதிப்பு இருக்குது. சரியான ஓய்வு எடுத்துக்க பாருங்க. எந்த விஷயம் எடுத்துக்கிட்டாலும் கவனச்சிதறல்கள் இல்லாமல் இருந்துட்டா போதும். தேவையில்லாத மனக்குழப்பம் இல்லாமல் இருந்துட்டாலே இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமாக தான் இருக்குது. அது ஒண்ணுதான் வழி. மனசுக்கு சங்கடமா இருந்தா, ஒரு குழப்பமான சூழ்நிலையில நீங்க இருக்கிறீங்கன்னா முடிஞ்ச வரைக்குமே நீங்க அன்னதானம் செய்ய பாருங்க. அன்னதானத்தை விட ஒரு சிறப்பான விஷயங்கிறது எதுவுமே இல்லை. பாக்கிய பலனை ஏற்படுத்தி தரும். பசிச்சு வரக்கூடியவங்களுக்கு உங்களால ஒரு நபருக்காவது இந்த நேரம் நீங்க அன்னதானம் இட பாருங்க, அன்னம் இட பாருங்க. கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கும், மனசுக்கு நிம்மதி கிடைக்கும், தன்னம்பிக்கை தரக்கூடிய நிகழ்வு எந்த நிகழ்வுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த வெளிநாட்டுல இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தான். பிரகாசமான எதிர்காலங்கிறது இனி ஆரம்பிக்க போகுதுன்னு சொல்லலாங்க. நீங்க புதுசா தொழில் முயற்சி செஞ்சாலும் கை கூடும், வேலையிலேயும் சிறப்பா இருக்குது, நல்ல பேர் எடுப்பீங்க.
நிறைய பேர் சொந்த ஊருக்கு வரணும்னு ஆசைப்படுவீங்க. அவங்களுக்கு எல்லாமே வரக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் உண்டுன்னு சொல்லலாம். சுக்கிரனோட ஆட்சி பலம் இருக்கிறதால உங்களுக்கு இந்த நேரம் ஒரு முக அழகு, ஒரு தேஜஸ் இந்த நேரம் கூடி வரக்கூடிய வாய்ப்பு தான். அதுவே உங்களுக்கு ஒரு தெம்பை தரும். ஆடம்பரமான பொருள் வாங்கக்கூடிய வாய்ப்பு, தொழில் வியாபாரம் நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்பு சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி ஆன்மீக நாட்டம் இந்த நேரம் உங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. ஆன்மீக நாட்டம் ஒரு வகையில் உங்களுக்கு சிறப்பு தான். குழம்பிருக்கக்கூடிய மனசுக்கு ஒரு தெளிவான விஷயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆலய வழிபாடு அடிக்கடி செய்யறது நல்லது தாங்க. அதே மாதிரி நீங்கள் என்னைக்கும் கை மருதியாக வச்சிருந்த பொருள் எல்லாமே இந்த நேரம் உங்களுக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய நேரமாக இருக்குது. கடன் தொகை ஒரு சமாளிக்கிற அளவுக்கு பொருள் உதவிங்கிறது இந்த நேரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். பெண்களாக இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்குமே இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிறப்பான நேரம் தாங்க. தடப்பட்ட திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிம்மதிங்கிறது குடும்ப வாழ்க்கையில இந்த நேரம் உண்டாகுங்க. மீனராசி பெண்கள் இதுக்கு முன்னாடி எல்லாமே யாருமே உங்களை புரிஞ்சுக்கலையேங்கிற ஒரு மன வருத்தத்தோடு இருந்திருப்பீங்க. நீங்க என்ன செஞ்சாலும் அதுக்கு பாதிப்புங்கிறது இருந்திருக்கும். அதனாலேயே உங்க பேச்சுக்கு ஒரு மதிப்பு மரியாதை இல்லாத சூழ்நிலையில தான் நீங்க வாழ்ந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. உங்களுடைய நிலைமை ஒரு படி உயரக்கூடிய நேரம் தான். ரொம்ப வருஷமா தொடர்ந்து ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு சங்கடங்கிறது கொடுத்துருக்கோம். ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு சிறப்பா இருக்குது. எதையுமே எளிதில் வெல்லக்கூடிய யோகம் உண்டாகும், கௌரவம் உண்டாகும். பூமி வாகனம் மூலமா ஆதாயம் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பண வரவு எடுத்துக்கிட்டாலும் சிறப்பா இருக்குது. அதே மாதிரி இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே கஷ்டம் எந்த விஷயத்தையும் செய்ய முடியாதுங்க. ஏன்னா உங்களுக்கு எதெல்லாம் கஷ்டமா தோணுச்சோ அதை டக்குன்னு செஞ்சு முடிச்சிடுவீங்க. வேலை எல்லாமே நல்லபடியா முடிச்சு பாராட்டு பெறக்கூடிய வாய்ப்பு, வேலையில அதிகார பதவி தேடி வரக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இந்த நேரத்துல மீனராசி என்பவர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி வெளியில வேலைக்கு போகக்கூடிய பெண்களா இருந்தாலுமே வேலையிலையும் உங்களுக்கு நல்ல பலன் தான், வீட்லயும் உங்களுக்கு சிறப்பு தான். கொஞ்சம் சமாளிக்க முடியாம இது வரைக்குமே சிரமப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல அற்புதமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்பட போகுது. அது மட்டும் இல்லாம குழந்தை பாக்கியம் உண்டாகும். நிறைய பேருக்கு தடப்பட்ட குழந்தை பாக்கியம் நடக்கும். ஆண் குழந்தை பிறக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு ஏற்பட போகுது. கல்வி நிலை எடுத்துக்கிட்டாலும் சிறப்பு தாங்க. வங்கி சம்பந்தமா நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி, நிறைய பேர் இந்த கல்வி கடன், வீடு கடன், வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு இது எல்லாமே இந்த நேரம் உங்களுக்கு இருக்கிறதால கொஞ்சம் வங்கி ரீதியா உதவி எதிர்பார்ப்பீங்க. அந்த வங்கி உதவியாகவும் இந்த நேரம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. இது வரைக்கும் இருந்த டென்ஷன், மன அழுத்தம் நீங்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்துல உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஒரு அற்புதமான காலகட்டம் தான். முன்னாடி இருக்கிற சூழ்நிலையை நீங்க பாக்குறப்ப இந்த காலகட்டம் அபாரமான மாற்றத்தை ஏற்படுத்தி தரப்போகுது. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கும் நல்ல யோகத்தை தரக்கூடிய நேரம் தான். நீங்க என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா மனதார நீங்க மதுரை மீனாட்சி அம்மனை நீங்க வழிபாடு செய்ய பாருங்க. உங்களால மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு வழிபாடு செய்ய முடியலனாலுமே வீட்டில இருந்தே கூட தினமுமே 2 நேரமும் தீபம் ஏற்றி மதுரை மீனாட்சி அம்மனை மனதார நினைச்சு நீங்க வழிபாடு செய்ய பாருங்க. உங்க தேவை எல்லாமே வரக்கூடிய நாட்களில் நிறைவேறக்கூடிய வாய்ப்புண்டு. இந்த எல்லா வழிபாட்டுக்கும் விட முக்கியமான வழிபாடு உங்க குலதெய்வ வழிபாடு தான். அதனால குலதெய்வ வழிபாட்டை இந்த நேரம் மறந்துடாதீங்க. நட்சத்திர ரீதியா பாத்தீங்கன்னா மீன ராசியில இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் புரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு கிடைக்குதுன்னு பாத்தீங்கன்னா வேலையில நல்ல மாற்றம் தான், நிறைய வாய்ப்பு காத்திருக்குது. எதுலையுமே கொஞ்சம் பொறுமை வேணும். சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் தாங்க. எடுக்கிற முயற்சி சிறப்பா இருக்கும். செல்வாக்கு அந்தஸ்து சிறப்பா இருக்குது. குடும்ப வாழ்க்கை, தொழில் வாழ்க்கை எல்லாமே சிறப்பு தான். அதிர்ஷ்ட வாய்ப்புங்கிறது தேடி வரும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சனி வக்கரம் அடைஞ்சிருக்கிறதால, 6ஆம் இட கேது இருக்கிறதால செல்வாக்கு சிறப்பு தான். உடல்நிலையும் சீராகும். இது வரைக்கும் எந்த விஷயம் எல்லாமே தடையா இருந்துச்சோ அந்த தடை நீங்கக்கூடிய வாய்ப்பு, எடுக்கிற வேலை வெற்றியாகும். இழுபறியா இருந்த நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, புதன் வக்கரம் அடைஞ்சிருக்கிறார். வருமானமும் உண்டு, கொஞ்சம் செலவு உண்டு. அதனால வரவு செலவுல கவனமா இருங்க. தொழிலா இருக்கட்டும், வியாபாரமா இருக்கட்டும், மற்றவங்க கிட்ட பொறுப்பை ஒப்படைக்கிறதை விட நீங்களாவே நேரடியாக கவனிக்கிறது நல்லது. இதனால நல்ல லாபம் பார்க்கலாம். குடும்பத்துல இனி வரக்கூடிய நாட்கள்ல சுப செய்தி காத்திருக்குது. குடும்பத்துல இது வரைக்கும் இருந்த மனஸ்தாபம், சண்டை சச்சரவு, நெருக்கடி இது எல்லாமே நீங்க கூட நேரம் தான். எந்த பாதிப்பும் இல்லை. தேவையில்லாத பழசை நினைச்சு குழம்புறதை விட்டுட்டு இனி நடக்க போகிறத யோசிச்சாலே உங்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். இந்த நேரம் முக்கியமான வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் வழிபாடு, குல தெய்வ வழிபாடு, வீட்டில் இந்த பெண் தெய்வத்தை மதுரை மீனாட்சி அம்மனை தொடர்ந்து மனதார நினைச்சு தீப ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். நன்றி நண்பர்களே.